சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹிஸ்புல்லா தாக்குதல்களால் இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் ஏதேனும் வழியில் வீடு திருப்பப்படுவார்கள், இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர். Hezbollah வுடன் போரில் களமிறங்க போகிறதா ரஷ்யாவின் வாக்னர் படை, காசா போர் நிறுத்தத்தால் மட்டுமே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா பதட்டத்தை அமைதிப்படுத்த முடியும் ஆய்வாளர். காசாவின் தற்காலிக அமைதி என்றும் நிலைத்திருக்க வேண்டும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன். இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போரை தொடர்ந்து லெபனான் இஸ்ரேலுக்கு இடையிலான முருகல் நிலை தற்போது உச்சம் தொட்டுள்ளது. லெபனான் பிரதேசத்திலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்குள் ஏவப்பட்ட சந்தேகத்திற்கிடமான வான்வழி இலக்கை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. குறிப்பிடப்படாத இலக்கினை ஏக்கர் நகருக்கு அருகிலுள்ள கடல் பகுதியில் இடைமறித்ததாகவும் காயங்கள் அல்லது உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் அது கூறியது. சமீப வாரங்களில் லெபனான் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலிய ராணுவத்திற்கும் இடையே எல்லை தாண்டிய தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. இது முழுக்க முழுக்க போர் வெடிக்கும் என்ற அச்சத்தை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரியின் அறிக்கைகளில் ஹிஸ்புல்லாவின் அதிகரிக்கும் ஆக்கிரமிப்புக்கு மத்தியில் இஸ்ரேல் பரந்த விரிவாக்கத்தின் விளிம்பில் இருப்பதாக எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதன் மூலம் ஹிஸ்புல்லா ஹமாஸ் அமைப்பிற்கு கேடயமாக செயல்படுகிறது என நினைக்கிறது. ஆனால் இவ்வாறு ஹிஸ்புல்லா செய்வதன் மூலம் லெபனானின் எதிர்காலத்தை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று ஹகாரி கூறியுள்ளார். மேலும் அக்டோபர் முதல் இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா ஐந்தாயிரம் ராக்கெட்டுகள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் ஆயுதமேந்திய ட்ரோன்களை லெபனானில் இருந்து ஏவியது எனவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு டேனியல் ஹகாரி ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் பற்றி எச்சரிக்கையினை வெளிப்படுத்தி இருந்தாலும் வடக்கு இஸ்ரேலில் இருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் ஒரு வழி அல்லது வேறு வழிகளில் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை இஸ்ரேல் உறுதி செய்யும் என்று ஹகாரி கூறியுள்ளார். இஸ்ரேலின் தெற்கு எல்லையான காசா மற்றும் இஸ்ரேலுடனான வடக்கு எல்லைகளுக்கு அருகிலுள்ள வீடுகளை காலி செய்துவிட்டு பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பல மாதங்களாக அரசாங்கத்தின் நிதியுதவி பெற்ற ஹோட்டல் அறைகளில் தங்கியுள்ளனர் என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை காசா எல்லையில் உள்ள பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட இஸ்ரேலியர்களின் ஹோட்டல் தங்குமிடத்தை ஆகஸ்ட் மாதம் பதினைந்து வரை நீடித்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதேவேளை நிலைமை இவ்வாறு இருக்கையில் லெபனான் போராளி குழு ஹிஸ்புல்லாவுக்கு ரஷ்ய தயாரிப்பு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை வழங்க சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் ஒப்புக்கொண்டுள்ளதாக உளவுத்துறை கூறுகிறது. சிரியாவில் செயல்பட்டு வரும் ரஷ்ய கூலிப்படை அமைப்பான வாக்னர் குழுமம் மேற்பரப்பிலிருந்து வான் நோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய எஸ் ஏ இருபத்தி இரண்டு ஏவுகணை அமைப்பை வழங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தனர். இது ஏற்கனவே வழங்கப்பட்டதா அல்லது விநியோகத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்த அமைப்பு முதலில் சிரிய அரசாங்கத்தின் பயன்பாட்டிற்காக ரஷ்யாவால் வழங்கப்பட்டது என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை இந்த அமைப்பின் இயக்கத்தை அமெரிக்கா கண்காணித்து வருகிறது. அமைப்பை வழங்குவது குறித்து அசாத், வாக்னர் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியோருடைய விவாதங்கள் குறித்து பெறப்பட்ட உளவுத்துறையின் அடிப்படையில் அமெரிக்க மதிப்பீடு ஓரளவு அமைந்ததாக ஆதாரங்கள் கூறின. இந்நிலையில் லெபனான் குழுவான Hezbollah வுடன் இஸ்ரேலின் கொதிநிலை பதட்டங்களை தணிக்கவும் முழுமையான போரின் விளிம்பிலிருந்து திரும்பவும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதே ஒரே வழி என்று கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச உறவுகளின் பேராசிரியர் ஹசன் பெராரி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸின் முக்கிய கூட்டாளியான Hezbollah வுக்கும் இடையே ஏற்படக்கூடிய வெடிப்பை அமெரிக்கா புரிந்து கொண்டு காசாவில் போர் நிறுத்தத்திற்கு அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கிறது. ஆனால் அத்தகைய ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு இஸ்ரேல் அசாத்தியமான தடையை ஏற்படுத்தியுள்ளது என்று பெராரி அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் வடக்கிலும் தெற்கிலும் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினால் காசாவில் நடத்துகிற போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி அவர்கள் உண்மையிலேயே சிந்திக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் இன்று பக்ரீத் பண்டிகை தொடங்கியுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய மக்களை கொண்ட பலஸ்தீன நாட்டின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகிற நிலையில் அச்சத்துடனும் பலஸ்தீன மக்கள் பக்ரீத் பண்டிகை அன்று வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவில் விரைவில் ஜனாதிபதி தேர்தல் வரவிருக்கின்றமையினால் காசா போர் நிறுத்தத்திற்கு ஜோ பைடன் அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ள நிலையில் இன்று பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். குறித்த செய்தியில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த போரின் கொடூரங்களை நிறுத்துவதற்கான சரியான மற்றும் சிறந்த வழி இதுதான். ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது உடைமைகளை இழந்திருப்பதை நம்மால் காணக்கூடியதாக இருக்கிறது. மூன்று கட்ட பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்பதை நான் தீவிரமாக நம்புகிறேன். இதற்கு ஹமாஸும் இஸ்ரேல் அரசும் உடன்பட்டு இந்த வன்முறை வெறியாட்டங்களை நிறுத்த வழிவகை செய்ய வேண்டும். இறை தூதர் இப்ராஹிம் கடவுளுக்காக தனது மகனையே தியாகம் செய்ய முன்வந்த இந்த பக்ரீத் திருநாளில் காசாவில் தற்காலிகமாக நிலைவரும் அமைதி நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய தலைவர்களும் உலக தலைவர்களும் தங்களது வாழ்த்துக்களை பதிவு செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சியான யுஎன்ஆர்டபிள்யூஏ காசாவில் உள்ள கட்டடங்களில் பாதிக்கும் மேற்பட்ட அனைத்து கட்டமைப்புகளின் மீதும் இஸ்ரேல் ராணுவம் இடைவிடாமல் குண்டு வீசி அழித்துவிட்டதாக தெரிவித்துள்ளது. இத்தாக்குதலின் விளைவாக வீடுகளின் பாரிய அழிவு மற்றும் பொதுவான பாதுகாப்பின்மை ஆகியவை கிட்டத்தட்ட காசாவில் உள்ள அனைத்து மக்களையும் வேறு இடங்களில் பாதுகாப்பை தேடி இடப்பெயர்ச்சிக்கு மக்களை தூண்டியுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறுபுறம் பார்த்தால் உக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டின் அறிக்கையை ஏற்க பிரேசில், இந்தியா, சவுதி அரேபியா உள்ளிட்ட முக்கிய நாடுகள் மறுத்துள்ள தகவல் புதிய சிக்கலை உருவாக்கியுள்ளது. உக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் அந்த நாட்டின் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பை எதிர்கொண்டு அதன் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு ஒப்புதல் அளித்தது. ஆனால் பிரேசில், இந்தியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட முக்கிய பலம் பொருந்திய நாடுகள் சில கூட்டு அறிக்கை ஒன்றில் கையெழுத்திட மறுத்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் இரண்டு நாள் முன்னெடுக்கப்பட்ட இந்த அமைதி பேச்சுவார்த்தையானது உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியால் வரவேற்கப்பட்டதுடன் அமைதிக்கான முதற்படி இதுவென்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற அனைவரும் ஒப்புக்கொள்ள மறுத்துள்ளதாகவும் ரஷ்யா உலகை இரண்டாக பிரித்துள்ளது என்றும் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இறுதி அறிக்கையானது ஐநா சாசனத்தை மதிக்கும் அனைவருக்கும் பொதுவானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் சுமார் நூறு நாடுகள் கலந்து கொண்டன. ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. ஆனால் சீனா இந்த மாநாட்டை புறக்கணித்தது. பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் கூட்டாளிகளே கலந்து கொண்டனர். இருப்பினும் லத்தீன் அமெரிக்கா, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை சேர்ந்த நாடுகளும் சேர்த்துக் கொள்ளப்பட்டன. இந்நிலையில் இறுதி அறிக்கையை மூன்று முக்கிய ஐரோப்பிய ஒன்றிய அமைப்புகள் மற்றும் இருபத்தி ஏழு ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் உட்பட எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. முக்கியமாக ரஷ்யாவுடன் வணிக ரீதியாக நெருக்கமான நாடு என அறியப்படும் துருக்கி உக்ரைன் குறித்த இறுதி அறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளது. இது மட்டுமின்றி அர்ஜென்டினா, ஈராக், கத்தார் மற்றும் ருவாண்டா ஆகிய நாடுகளும் கையெழுத்திட்டுள்ளன. ஆனால் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள சவுதி அரேபியா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, மெக்சிகோ மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் நிராகரித்துள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.